வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம vampire knight அனிமையோட எபிசோட் த்ரீ தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ கலெக்ட் தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் பீஃப் நூடுல்ஸ். இது என்னோட ஸ்டைல் பா, நான் புதுசாகவே பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ஹெட் மாஸ்டர் வந்து சொல்லிட்டு இருப்பார். சுபா, காலங்காத்தாலே இதுக்காக தான் இவர் என்னை கூப்பிட்டாரா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜெரோ வந்து முறைச்சு பார்த்துக்கிட்டு இருப்பான். இதுக்காக வந்தேனா? ஆனாலும் அவரோட ஸ்டைல்னு சொல்றது கொஞ்சம் அதிகப்படியாக தானே தோணிக்கிட்டு இருக்கு. ஏய் லூசு, நான் அதை சொல்லலை, காலங்காத்தாலே இந்த ஆள் இதுக்காகவா ஃபோன் பண்ணி சாப்பாடுக்காகவா கூப்பிட்டான்? ஏய் இங்கே பாருங்க இங்கே பாருங்க, சீ சொல்லுங்க, நான் ஃபோட்டோ எடுக்கிறேன். இங்கே பாரேன், இன்னைக்கு நீங்கள் கார்டியன்ஸாக வேலை பார்க்க போகிறது இல்லை, டிசிப்ளினரி கமிட்டியோட ட்ரூ மெம்பர்ஸாக இன்னைக்கு தான் நீங்கள் வேலை பார்க்க போறீங்க. அதுக்கான ஃபோட்டோ, அதுக்கான டே தான் இது அப்படிங்கிற மாதிரி இந்த ஹெட் மாஸ்டர் அவன் பாட்டுக்கு என்னத்தையோ உளறிட்டு இருப்பான். அடுத்து இந்த வேம்பயர்ஸ்லாம் ஒன்றா உட்காந்து எனது டாமை இன்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களா? ஷபா, இந்த ஹெட் மாஸ்டர் என்னென்ன வேலைலாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு பாரேன், எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைப்பா அப்படிங்கும்போது, இச்சிஜோ நீ உன்னோட அண்டர் பேண்ட்டை எடுத்து போட்டியா? என்னோட அண்டர் பேண்ட்டு பெரிய பெரிய டெய்லர்ஸ்லாம் வச்சு தச்சது, அது வெளியில இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஷபா, இவனுக்கு சொல்லி புரிய வைக்கவே முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. அடுத்து இந்த ஐடோவை அக்காச்சுக்கா, ஏய் ஐடோ என் கூட வா அப்படின்னு தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு, இங்கே பாரேன், குப்பையை கூட அழகா அடுக்கி வச்சா அது பார்க்கறதுக்கு அழகான பொருள் மாதிரி தெரியும்னு ஓட்டுறது தான் கற்றுக்கணும். என்னது குப்பையா? எதெல்லாம் குப்பைன்னு சொல்லிட்டு இருக்கான் இதையா? பின்ன பாருடா எவ்வளோ குப்பையெல்லாம் சேர்த்து வச்சிருக்கான்னு. இங்கே பாரேன், இதெல்லாம் டாம் பிரசிடென்ட்டோடது, அவரோட ஞாபகார்த்தமாக நான் இதெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்குன்னு ஃபோர்க்கை கூடவா எடுத்து வைப்பாங்க? ஷபா, இதெல்லாம் தூக்கி போட்டுரு. அதெல்லாம் தூக்கி போட முடியாது, உனக்கு வேணுங்கிறதுனால தானே இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு திரும்பி பார்த்தா அங்கே வந்து நம்ம கனாமை நின்றுட்டு இருப்பான். அடுத்து கனாமே சென்பாய், நீங்க நீங்களா? இங்கே பாரு ஐடோ, நான் உனக்கு டாம்ஸோட ரூல்ஸ் பற்றி பேசியே ஆகணும், என் கூட கொஞ்சம் வரியா? எனது டாம்ஸோட ரூல்ஸ் பத்தியா அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருப்பானா. அப்ப கனாமே ஒரு பார்வையிலேயே எல்லாத்தையும் உடைக்க ஆரம்பிச்சிருவான். ஆ, என்னோட முக்கியமான பொருள் போகுதே. கனாமே சென்பாய், நான் உன்னை கூப்பிட்டேன், இதோ வரேன் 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 அப்படிங்கிற மாதிரி இந்த ஐடோ பயந்துக்கிட்டே இருப்பான். இந்த பக்கமாக நம்ம யுகி வந்து, ஷபா நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு போறேன்ப்பா. ஏய் அது ஃபோட்டோஸ் தானே, அதெல்லாம் ஏன் எடுத்துட்டு போறேன்? இருந்தாலும் அவங்க பெர்மிஷன் இல்லாமல் இந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்கல, அதனால தான். ஆனால் நீ ரொம்ப மோசம் அப்படிங்கும்போது இந்த கிளாஸ் பிரசிடென்ட்டும், ஆமாம் ஆமாம் அந்த பொண்ணு சொல்கிறது கரெக்டு, நீ ரொம்ப மோசமாக நடந்துக்கிற, நைட் கிளாஸ் ஸ்டூடெண்ட்டுக்கே எல்லாத்தையும் ஃபேவர் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு அவனும் ஏதோ ஒரு நோட்டை ஒழிச்சு வச்சிருப்பான். அதாவது அந்த வேம்பைர்ஸ் எல்லாத்தையும் தெரியாமல், அதுங்களுக்கே தெரியாமல் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு இருக்குங்க போல இருக்கு. இந்த ஜெரோ வந்துட்டு அவன்கிட்ட இருந்து பிடுங்கி போட்டுட்டு, இனிமேல் எந்த நோட்டும் கிடையாது, ஆ நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப மோசம், நான் எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாம் பிடுங்கிட்டு போறீங்களே, மோசம் மோசம் அப்படின்னு அந்த கிளாஸ் பிரசிடென்ட் கத்திட்டு இருப்பான். எல்லாருமே யுக்கியை மோசம் மோசம்னு திட்டிட்டு இருக்குங்க. சே, இதுங்கெல்லாம் ஏன் அவங்களுக்கு தெரியாமல் ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னு எனக்கு புரியுது. ஏன்னா அவங்க எல்லாரும் அழகாக இருக்காங்க, யார் இதுங்கெல்லாம் அழகா இருக்குங்களா? சே இந்த அழகா இருந்தாலும் இவங்க வேம்பயர்ஸ் ஆச்சே அப்படின்னு திரும்பி பார்க்கும்போது ஜெரோ ஒரு மரத்தடிக்கிட்ட உட்காந்துருப்பான். செபா இவனை வேலை பார்க்க சொன்னா எப்போ பாரு எங்கேயாவது தப்பிச்சு போயிட்டே இருக்கான் அப்படின்னு ஜெரோ ஜெரோ அப்படின்னு கத்திக்கிட்டே அவன் பக்கத்தில் போகுமா. டக்குன்னு அவன் எந்திரிச்சு அதெல்லாம் வேலைலாம் முடிஞ்சிருச்சு வா போகலாம் அப்படின்னு அவளை கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சிருவான். பார்த்தா இப்போ வேம்பயரோட டார்மட்டிக்கு இவங்க ரெண்டு பேரும் வந்துருவாங்க. அங்கே போனோன்னே வெளியில யாரோ சூனியக்கார மாதிரி ஒருத்தன் உட்காந்துட்டு, ஓ டிசிப்ளினரி கமிட்டி மெம்பரா ரெண்டு பேரும், அப்போ உள்ளே போகலாம் போங்க அப்படின்னு ஒரு மாதிரி முறப்பாவே உங்க ரெண்டு பேரையும் உள்ளே அனுப்பி வைப்பான். நான் இது வரைக்கும் இதுக்குள்ளே வந்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி யுக்கி பார்த்துக்கிட்டு இருக்கும். அப்போ இதுங்க நடந்து போயிட்டு இருக்கோங்களா, இங்கிட்டு ஆ என்னோட கலெக்ஷன்லாம் போச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த ஐடோ கத்திக்கிட்டே இருப்பான். சிவா ரொம்ப பண்ணிக்காத அப்படின்னு இந்த அக்காச்சுக்கி சொல்லிட்டு போவான். இந்த பக்கம் இங்கே பாரு, ஈரு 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 நான் சொல்கிறத கேளு, நம்ம டார்மெட்ரிக்குள்ளே போனதுக்கு முன்னாடி நீ ஏதோ ஒன்று பாக்கெட்டுக்குள்ளே மறைச்சல அது என்னன்னு காட்டு அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்த்தா அது தடுக்கி அவன் மேலேயே விழுந்துரும். விழுந்தோன்னே ஆ இங்கே பற்றியா பாக்கெட்டில் உள்ளதை எடுத்துட்டேன் அப்படின்னு அவ பாட்டுக்கு எடுத்துருவா. அவன் டக்குன்னு அந்த டேப்லெட்டை பிடுங்கிட்டு இங்கே பாரு இது உனக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு நடந்து போக ஆரம்பிச்சிருவான். ஹே ஏ ஜெரோ எங்கே போய்கிட்டு இருக்க, நம்ம உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அவன் பார்த்து கண்டுக்காம போயிடுவான். எனது திரும்பி போயிட்டாங்களா இந்த டிசிப்ளினரி கமிட்டி மெம்பர், என்னோட மொத்த சந்தோஷத்தையும் அழிச்சிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு இந்த ஐடோ சொல்லிட்டு இருக்கும் போதே கனாமையை பாப்பானா, சே சொல்லியிருக்க கூடாதோ, தப்பு தப்பு அப்படின்னு உள்ள போயிடுவான். ஏய் ஜெரோ நில்லு நில்லு, போச்சு போச்சு, ஜெரோ எங்க ஓடிட்டே இருக்க, இப்போ நான் என்ன பண்ணட்டும், ஹெட்மாஸ்டர்கிட்ட சொல்லட்டுமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி யுக்கி நினச்சிக்கிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு வழியா வெளியில இறங்கி வந்து அந்த டவுனுக்குள்ள அது பாட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருக்குமா. செபா இந்த ஜெரோ எங்க போனானே தெரியல, இந்த ஜெரோவை நான் தொலைச்சிட்டேன் போல இருக்கு அப்படின்னு சுத்தி முத்தி அவனை தான் தேடிக்கிட்டு இருக்கும். அப்புறம் ஒரு கட்டத்துல ஓடி ஓடி போய் தேடிட்டு இருக்குமா. அப்ப ஆப்போசிட்ல வந்த ஒரு லேடி மாதிரி ஆள் மேல இது மோதிடும். மோதிட்டு அவ சாரி சொல்லிட்டு அந்த பக்கமா போயிடுவா. பார்த்தா அந்த லேடியோட கண்ணு வந்து பயங்கர ரெட் கலர்ல இருக்கும், ஒருவேளை வேம்பயர் போல. இந்த பக்கமா நம்ம யுக்கி போயிட்டு மூச்சு வாங்கிக்கிட்டு என்னது எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சேன், ஆனா இன்னைக்கும் ஏதோ எனக்கு பழசு ஞாபகம் வர மாதிரி இருக்கு, அதுவும் அந்த ரெட்டு அது ஏன் இப்போ எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி அவ யோசிச்சுட்டு இருப்பா. சுத்தி ஒரு மாதிரி அந்த ரெட் கலர்ல ஏதோ போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப தூரத்துல பார்த்தா ஒரு சின்ன பையன் மாதிரி ஒருத்தன் வந்து ஒரு பலூனை தூக்கிக்கிட்டு அப்படியே ஓடி வருவானா. ஓடி வரும்போது பார்த்தா ஒரு மரத்து மேல அந்த பலூன் போய் சிக்கிக்கும். உடனே யுக்கி போயிட்டு அந்த பலூனை எடுத்து அந்த பையனோட கையில கொடுக்கணும்னு போகிறதுக்குள்ள அவன் பாட்டுக்கு ஓடி போக ஆரம்பிச்சிருவான். இந்த பக்கமா நம்ம ஜெரோ வந்துட்டு ஒரு கடையில போய் நூடுல்ஸ் சாப்பிட்றதுக்கு உட்காந்துருப்பானா. அவர் உடனே உனக்காகவே நான் பாயில்டு எக் போட்டிருக்கேன், ஏன்னா நீ ரொம்ப சோகமா இருக்கிற மாதிரி இருக்கு, அதனால சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி அவனுக்காகவே செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. இந்த ஜெரோ கூட ஆச்சரியமா பார்த்துட்டு இருப்பான். இந்த பக்கம் யுக்கி வந்து மாடிப்படி அது இதுன்னு எல்லா இடத்துலையும் அந்த குட்டி பையனை தேடிட்டே இருக்கும். எங்க போனா இவன், பலூனை பலூனை எடுத்து கொடுக்கறதுக்குள்ள ஓடி போயிட்டானே அப்படின்னு போகும்போது பார்த்தா தூரத்துல அவன் ஓடி போகிற மாதிரி இருக்கும். ஏய் குட்டி பையா, ஏய் குட்டி பையா அப்படிங்கிற மாதிரி அவளும் சுத்தி சுத்தி தேடிக்கிட்டே இருப்பா. பார்த்தா ஒரு இடத்துல தூரமா அந்த குட்டி பையன் நிக்கிற மாதிரி இருக்கும். ஓ அப்பாடா குட்டி பையா, நீ இங்கே தான் இருக்கியா? இந்தா உன்னோட பலூனை நீ பாட்டுக்கு மறந்து வச்சுட்டு வந்துட்ட பாரு, இந்தா பொடி வாங்கிக்கோ அப்படிங்கிற மாதிரி அவன்கிட்ட கொண்டு போய் கொடுக்க போகும். பார்த்தா அவ பின்னாடியே வேம்பயர் மாதிரி ஒன்று நின்றுட்டு இருக்கும். ஒரு வழியா இந்த குட்டி பையன்கிட்ட கொண்டு போய் அவ பலூனை கொடுக்கலான்னு போனா அவன் அந்த பலூனை வாங்காம அப்படியே யுக்கியோட கையை பிடிச்சி இழுத்து அவ விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாளா. பார்த்தா அவ கையை பிடிச்சி இழுத்து ஒரு மாதிரி ஒரு முறை முறைப்பான். பார்த்தா அது வேம்பயர் மாதிரியே பல்ல வேற காட்டி யுக்கியை பயங்கரமா பயமுறுத்தி விட்டு இங்கிருந்தே யுக்கி கத்திக்கிட்டு இருப்பாளா. இங்கே கத்துன சவுண்டு ஜெரோவுக்கு அங்கேயே கேட்டிருக்கும் போல இருக்கு. அந்த ரெஸ்டாரண்ட்ல இருந்து அவன் வெளியில ஓடி வந்துட்டு இருப்பான். இந்த யுக்கி பயந்து பயந்து அந்த பக்கமா கத்தி கத்தி ஓடிட்டே இருப்பாளா. பார்த்தா அந்த குட்டி பையன் அங்கிட்டு இங்கிட்டுன்னு ஓடி ஓடி சிரிச்சுக்கிட்டே இருப்பான். இவ ஒரு இடத்துல நிற்கும் போது மேல இருந்து அந்த குட்டி பையன் இல்லை, அதாவது அந்த வேம்பயர் குட்டி, அது வந்து மேல இருந்து குதிச்சு வருமா. ஐயோ அது என்னன்னே தெரியலையே, வேம்பயரா ஆத்தாடி, அதுவும் ரொம்ப பயங்கரமால இருந்துச்சு. ஆனா நான் இது வரைக்கும் பார்த்த வேம்பயர் எல்லாமே அழகா எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தானே இருந்தாங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்ப கொடூரமால இருந்துச்சு. போச்சு போச்சு போச்சு, இந்த வேம்பயர் என்ன சாப்பிட்ருமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, சாப்பிட்ரும் சாப்பிட்ரும் அப்படிங்கிற மாதிரி இந்த யுக்கி ரொம்ப பயந்துக்கிட்டே இருப்பா. அப்புறம் கொஞ்ச நேரத்துல பக்கத்துல இருக்கிற ஒரு கட்டையை எடுத்து அவளே அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டுன்னு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருப்பா. பார்த்தா இந்த யுக்கிக்கு வெளியிலேயே இது ஒரு வேம்பயர் மாதிரி ஒன்று நின்று தலைகீழ தொங்கிக்கிட்டு இருக்கும். அப்ப நம்ம கீழே வந்து ஜெரோ நின்றுட்டு இருப்பானா, அவன் மேலே வந்து விழுந்துரும் அது. ஓ உன்னோட ஹியூமன் எமோஷன்ஸ் எல்லாத்தையும் நீ விட்டுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அது முன்னாடி நடந்து வந்துக்கிட்டே இருக்குமா. அதை பார்த்தோன்னே, அதாவது நம்ம ஜெரோவை பார்த்தோன்னே அந்த வேம்பயர் வந்துட்டு காம்ரேட் காம்ரேட் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டே இருக்கும். அதை கேட்டோன்னே வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு ஜெரோ வந்து அதை சுட்டு பொசுக்கிடுவானா. அந்த பக்கமாக பார்த்தா அந்த குட்டி பையனை பார்த்தோன்னே இச்சிரு அப்படின்னு அவனுக்கு ஏதோ ஞாபகம் வரும் போல இருக்கு. பார்த்தா அதுவும் அந்த குட்டி வேம்பயர் இருக்குல்ல, அது பாட்டுக்கு அவனை பார்த்துட்டு அந்த கிளாக்கு மாதிரி இருக்கிற இதில் மேலே ஏறி போயிடும். போயிட்டு மேலே இருந்து யுக்கி கூட சண்டை போட்டுட்டு இருக்கும் போல யுக்கி கத்துறது ஜெரோவுக்கு கேட்கும். இந்த பக்கமாக அது அவளோட கட்டை மேலே ஏறி உட்காந்துக்கிட்டு அவளை கடிக்கிறதுக்காக பயமுறுத்தி விட்டுக்கிட்டே இருக்கும். பார்த்தா இவளும் ரொம்ப பயந்து பயந்து அதை தள்ளி விட்டுக்கிட்டே இருப்பாளா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு மணி அடிக்க அடிக்க அது ரொம்ப பயந்துக்கிட்டு அந்த பக்கமாக பின்னாடி பின்னாடி போயிட்டே இருக்கும். யுக்கி என்னாச்சு, நம்மளை எதுவுமே பண்ணல அப்படின்னு கண்ணை திறந்து பார்த்தா ஆக்சுவலாக இது வந்து நம்ம கனாமையை பார்த்தோன்னா பயங்கரமாக பயப்பட ஆரம்பிச்சிரும். கனாமே வந்துட்டு ச்சே பாவம் இல்லை, இங்கே வந்து மாட்டிக்கிடுச்சே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டு நம்ம யுக்கி பின்னாடி நின்றுட்டு அவளை கட்டி பிடிச்சிக்கிட்டு பின்னாடி அவளோட கண்ணை மூடிட்டு, ஆனாலும் நீ எனக்கு ரொம்ப பிடிச்சவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்திட்ட, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கண்ணாலேயே ஒரு லைட்டை இது பண்ணி அந்த குட்டி பையனை அழிச்சிருவான். அதாவது அந்த வேம்பயர் குட்டியை. அந்த பையன் அது லெவல் இ வேம்பயர் தானே, வேம்பயர்ஸ் தான், ஆனாலும் சரி ஏய் பொண்ணு நீ பாட்டுக்கு இந்த மாதிரியான மோசமான இடத்துக்கு வரலாமா, என்னது இது ஆ அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவளோட கையை பிடிச்சி இழுத்து அவன் கிஸ் பண்ணலான்னு ட்ரை பண்ணும்போது யுக்கி பிடிச்சி இழுத்துட்டு நான் ஜெரோவுக்காக தான் இங்கே வந்தேன். ஓ சரி சரி, ஜெரோ வந்து திரும்பி டாம்கே போயிருப்பான், நான் உன்னை பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போகிறேன், ஏன்னா உன் பிளட்டு வந்து ரொம்ப மோசமான விளைவுகள்லாம் ஏற்படுத்தும், வா போகலாம் அப்படின்னு கூட்டிகிட்டு போயிடுவான். இந்த பக்கம் யுக்கி வந்துட்டு ஹபாடா இன்னைக்கு தான் நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா, ஆனால் நீ காயத்தோட திரும்பி வந்தா அப்படின்னா உன் ஃப்ரெண்டு யோரி சொல்லுவா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது சின்ன காயம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவள் பேட்ரோல் நைட் பேட்ரோலுக்காக போயிடுவா. அடுத்து இந்த ஹெட்மாஸ்டர் வந்துட்டு கனாமே உங்களை என்னால் ஏமாற்ற முடியாது, ஏன்னா நீங்கள் ஒரு பியூர் பிளட் வேம்பையரே பயப்படுற வேம்பையரு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் ஜெரோவை நார்மல் ஸ்டூடெண்ட்டாக தான் இந்த மாதிரியே ட்ரீட் பண்ண போறீங்களா? ஆ எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி ட்ரீட் பண்ண போறீங்க? அவனால் உங்களோட நீங்கள் அமைதியை வந்து விரும்பணும்னு நினைக்கிறீங்களா வேம்பையர்ஸ்க்கும் ஹியூமன்ஸ்க்கும், அது போயிடாதா அப்படிங்கிற மாதிரி இந்த கனாமை கத்திட்டு இருப்பான். இந்த பக்கம் நம்ம யுக்கி போயிட்டு ஜெரோ நான் உள்ளே வரேன் அப்படின்னு அவன் ரூம்குள்ளே போகும். பார்த்தா நம்ம ஜெரோ ரூம்குள்ளே இருக்கவே மாட்டான். ஆனால் ஜெரோவும் பாவம் தானே, அவனோட ஃபேமிலியை வேம்பையர்ஸ் கொன்னுடுச்சு. வேம்பையர்ஸ் கொன்னுடுறது இருக்கட்டும், ஆனால் அவன் வந்து ஒரு பியூர் பிளட் வேம்பையர் கொன்னது, அதுவும் என்ன மாதிரி ஒரு பியூர் பிளட் தான் அவனோட ஃபேமிலியை கொன்னது, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஹெட்மாஸ்டர்கிட்ட கனாமை சொல்லிட்டு இருப்பான். இந்த பக்கம் ஜெரோ யுக்கியை யோசிச்சு யோசிச்சு பார்த்து தலையெல்லாம் பிடிச்சிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பானா. அப்போ யுக்கி வந்து ஜெரோவை தேடி ஒரு ஹால்வேல நடந்து வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அந்த இடத்துல இருட்டாக இருக்கும்போது ஒரு சவுண்டு கேட்டோன்னே டக்குன்னு அந்த டார்ச் லைட்டை கீழே போட்டுட்டு, ஐயோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்ல அது வேம்பையர் தானே, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு இந்த நேரத்தில் அந்த வேம்பையர் பற்றி யோசிச்சு பார்த்துட்டு இருக்கும். அப்போ ஜெரோ அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்துரும் ஒரு வழியா. அவன் வந்து அந்த ஹால்வேல கீழே அந்த படிக்கட்டை உட்காந்துருப்பான். இந்த பக்கமாக நம்ம கனாமே வந்துட்டு நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், ஏன்னா இந்த மாதிரியான பெரிய பெரிய எண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஏன்னா நீங்களே முன்னாடி வேம்பையர் ஹண்டராக தானே இருந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கனாமே ஹெட்மாஸ்டர் கிட்ட சொல்லிட்டு இருப்பான். ஜெரோ நீ இதுக்கு முன்னாடி எத்தனை வாட்டி சொல்லியிருக்க பயமுறுத்துற மாதிரி எல்லாம் வேம்பையர்ஸ் இருக்கும்னு, நான் க்யூட்டாக தானே வேம்பையர்ஸ் இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் அது இல்லை தெரியுமா, நான் இன்னைக்கு பார்த்தேன் வேம்பையர் அப்படியே அரக்க மாதிரி இருந்துச்சு அப்படின்னு ஜெரோ கிட்ட சொல்லிட்டு இருப்பா. இந்த பக்கம் கனாமே வந்துட்டு அவனோட விதியை அவன் தான் வந்து இது பண்ணிக்க போறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அப்போ ஜெரோ வந் ஜெரோ நான் சொல்றதை கேளு, நீ உன்னை பற்றி என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நீ என் பக்கத்தில் வராத ஜெரோ, நீயும் நானும் ஒன்று தானே, ஒன்னெல்லாம் கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் எப்பயுமே ஒன்று கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஜெரோ பின்னால இருந்தே கத்திக்கிட்டே இருப்பான். நீயும் நானும் ஒரே பயத்துக்கு தானே ஓடிக்கிட்டு இருக்கோம், அதை தான் நான் உன்கிட்ட சொல்ல வந்தேன், நீ சொல்றதை கேட்கல அப்படின்னு போக போகும்போது அவன் யுக்கின்னு பிடிப்பானா. அவ காயப்பட்ட அந்த ரத்தம் திரும்பி வெளியில வந்தோன்னே ஜெரோ அவளை பிடிச்சி அப்படியே அவளை நக்க ஆரம்பிச்சிருவான். அதாவது அவன் கொஞ்சம் கொஞ்சமா வேம்பையரா மாற ஆரம்பிச்சிருவான். இப்ப இந்த பக்கம் நம்ம கனாமே என்ன சொல்லுவானா, ஒரு வேம்பையர் அதாவது பியூர் பிளட்டால உள்ள வேம்பையர் ஒரு மனுஷனை கடிச்சிச்சுன்னா அவங்க கண்டிப்பா வந்து வேம்பையரா தான் மாறுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான்.
ஆனால் இந்த ஜீரோ நிறுத்தாமல் அவளை கடிச்சு கடிச்சு முழுங்கிக்கிட்டே இருப்பான் அவளோட ரத்தத்தை எல்லாத்தையும். ஜீரோ ஜீரோ விடு அப்படின்னு அவனை தள்ளி விட்டுட்டு அந்த பக்கமாக இது பார்த்துக்கிட்டு இருக்குமா. என்னது இது, இவனோட கண்ணு இவ்வளோ ரெட்டாக இருக்குது, அதே மாதிரி அவனோட வாயிலிருந்து இவ்வளோ நீட்ட நீட்ட பல்லு, ஜீரோவும் ஒரு வேம்பயரா அப்படிங்கும்போது கணமே என்ன சொல்லிட்டு இருப்பானா, ஒன்று அவங்க அதிகமான ரத்தத்தை குடிச்சு அவங்க இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லையா இன்னொன்று அவங்க வேம்பயராகவே மாறிட்டு இருப்பாங்க. ஜீரோ இந்த நாலு வருஷத்தில் அவனோட வேம்பயர் இன்ஸ்டிங்க்ட் வெளியில் வராமல் அவனை பாதுகாத்துக்கிட்டான். ஆனால் அவனோட வில் பவரை நான் பாராட்டுறேன் உண்மையாலுமே, ஆனாலும் அவனை தப்பிக்க வைக்க முடியாது, வேற வழியே இல்லை, அவன் வேம்பயராக தான் மாறியாவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உண்மையாலுமே இந்த ஜீரோ வேம்பயராக மாறிடுவான். ஜீரோ நீயும் வேம்பயரா அப்படிங்கிற மாதிரி நம்ம யுக்கி கேட்டுட்டு இருக்கும். டக்குன்னு அவன் சாரி யுக்கி அப்படின்னு அந்த ரெட் க்ளோ போனோன்னு சொல்லுவான். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆற ஆற சேயோனாரா.